காரைக்குடி வட்டார வெள்ளாளர் வ.உ.சி அறக்கட்டளை மற்றும் காரைக்குடி வட்டார வெள்ளாளர் சங்கம் இணைந்து நடத்திய முப்பத்தி எட்டாம் ஆண்டு விழா தியாகச்செம்மல் வ.உ. சிதம்பரம் பிள்ளையின் நூற்று ஐம்பத்து மூன்றாவது பிறந்த நாள் விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி வட்டார வெள்ளாளர் வ.உ.சி அறக்கட்டளை மற்றும் காரைக்குடி வட்டார வெள்ளாளர் சங்கம் இணைந்து நடத்திய முப்பத்தி எட்டாம் ஆண்டு விழா தியாகச்செம்மல் வ.உ. சிதம்பரம் பிள்ளையின் நூற்று ஐம்பத்து மூன்றாவது பிறந்த நாள் விழா வ.உ.சி சாலையில் அமைந்துள்ள அகத்தியன் திருமண மண்டபத்தில் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. தேவக்கோட்டை லண்டன் செ முருகேசன் பிள்ளை கப்பலோட்டிய தமிழன் செக்கிழுத்த செம்மல் தியாகி வ.உ. சிதம்பரம் பிள்ளையின் படத்தை திறந்து வைத்து சிறப்புரையாற்றினார். மாணவ மாணவியருக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. வ.உ.சி பிறந்தநாள் விழா பொருட்கள் மற்றும் கல்வி உதவித்தொகையை ஏராளமான நன்கொடையாளர்கள் கல்லூரி மாணவ மாணவியர்களுக்கு உதவித்தொகையாக வழங்கினர். மேலும் தையல் இயந்திரம், கிரைண்டர் போன்ற பொருட்களை நலிவுற்றவர்களுக்கும் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் அறக்கட்டளை தலைவர் சபாபதி பிள்ளை, அறக்கட்டளை செயலாளர் ராயல் பிரமோட்டர்ஸ் முத்துராமலிங்கம் மற்றும் ஏராளமான மாணவ மாணவியர்கள், பொதுமக்கள், நன்கொடையாளர்கள் மற்றும் அறக்கட்டளை நிர்வாகிகள் என பலரும் கலந்து கொண்டனர்.